ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். ஆங்கில தேதி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பஞ்சமி திதி காலை ஆறு ஒன்பது வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அது இரவு மூணு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குங்க. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆறு ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் மாலை உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாளாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னும் பொழுது அம்மன் வழிபாடு, அதுவும் ஆடி வெள்ளிங்க. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அபிஷேகம் பார்க்கறது, அம்மன் அம்மனுடைய வழிபாடு மிக சிறப்பு. சஷ்டி திதியாக இருப்பதால் ஆறுமுகனை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் ஏறுமுகம் ஆக அமையும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் எப்படி அமையப் போகிறது? ராசிநாதனும் குரு பகவானும் சப்தமஸ்தானத்தில் சிறப்பாக அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். பயணங்கள் மேற்கொள்வதன் மூலம் ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. செய்தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். சிலர் புனித பணிகளில் ஈடுபடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் ஏற்படும். புது சொத்துக்கள் வாங்குவது பற்றியோ அதை பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். பெற்றோர்களால் நன்மைகள் ஏற்படும். எப்படி இருந்தாலும் இந்த நாள் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது.
புதிய மனை, வீடு போன்ற இடங்களை வாங்குவதற்கான யோசனைகள் இருக்கும். அதிர்ஷ்டம், அதாவது அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது என்ன என்று சொன்னாலும் கூட உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நேரம் வாங்கும் யோகம் உண்டு. அதாவது உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு மனைக்கு அது மாதிரி வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கும் முன்னேற்றகரமான ஒரு நாளாக அமைகிறது. ரசாயனத்துறை துறையில் உள்ளவர்களுக்கும் செழிப்பான நாள். பணியாட்களால் ஏற்படும் தொல்லைகள் விலகி நல்வழி அமையக்கூடிய காலகட்டம் இது. குழந்தைகளால் பெருமைப்படக்கூடிய நாளாகவும் இது அமைகிறது. பெரிய மனிதர்களின் சந்திப்பும் அவர்களது ஆசையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.